வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து என் கணவர் வந்து கடல் தொழிலுக்கு போனாங்க. மீன் எதுவுமே கிடைக்கல. அதனால சிம்பிளாக மதிய சாப்பாடுக்கு நாங்கள் வெடி ரசம் வச்சு இந்த கருவாட்டை வத்தலை போட்டு சும்மா எண்ணெயில் பொரிச்சு எடுத்து சாப்பிட போகிறோம். இந்த கருவாடு பொரியலுக்கும் வெடி ரசத்துக்கும் எப்படி இருக்குங்க? சாப்பிட்டவங்க மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. இப் இதான் பாறை கருவாடு. மூணுமே பாறை கருவாடு தான். இந்த பாறையை தான் நாங்கள் இன்றைக்கி பொரிச்சு எடுத்து வெடி ரசத்துக்கு செம்மையாக சமைச்சு சாப்பிட போகிறோம் மதிய சாப்பாட்டுக்கு. நம்ம ஏன் கருவாட்டில் உள்ள சைடில் உள்ள முள்ளை வெட்டி எடுக்கிறோம்னா அது வந்து நம்ம வெட்டையில் வந்து கையில் வந்து குத்திரும். அதனால நம்ம அந்த முள்ளை வெட்டி எடுத்துக்கிறணும். எல்லோரும் கமெண்டில் வந்து எனக்கு நல்ல விதமாக சொல்கிறீங்க, வாங்குறீங்க. எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? கமெண்டை நான் டெய்லி படித்து பார்க்குறேன். உங்கள் எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப நன்றிகள். கமெண்டில் எல்லாரும் நல்ல விதமாக சொல்கிறீங்க. இப்போ நம்ம கருவாட்டை வெட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ அலசி எடுத்துக்கிடுவோம்.
வெக்க இருக்காத, கண்ணு சொக்கு.
கருவாட்டை சுத்தம் செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ எண்ணெய் சூடேறிச்சு, நம்ம கருவாட்டை போட்டுருவோம். இப்போ வந்து கருவாடு வந்து நல்லா வேகணும். நம்ம நல்லா கருவாடு மீன் பொரிச்சது மாதிரியே வந்துடும் கருவாடு. நம்ம இதுல வந்து பொடி எதுவுமே சேர்க்க போறது கிடையாது. கருவாட்டுல உப்பு இருக்கும். அதனால நம்ம வத்தல் மட்டும்தான் போட்டு பொரிச்சு நம்ம வெடி ரசம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. இந்த கருவாட்டுக்கு வந்து இந்த வெடி ரசத்தை வச்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்டா இருக்கும். இப்போ வந்து நம்ம கருவாட்டை வந்து எண்ணெயில போட்டாச்சு. இப்போ ஓரமா கருவாட்டை ஒதுக்கி வச்சுட்டு நம்ம வத்தலை சேர்த்துக்கிறோம். ரசம் நல்லா பிடிக்கும். இப்போ பாருங்க, வத்தல்லாம் போட்டு கருவாடு நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம இறக்கி சாப்பிட்ற வேண்டியதான்.
வத்தல் மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம், மற்றது எதுவுமே சேர்க்கலை, பொடி எதுவுமே போடலை. செம்ம டேஸ்டாக இருக்குங்க புளி வெடி ரசத்துக்கு.
கருவாட்டில் உப்பும் போடலை. ஏன்டா கருவாட்டில் நம்ம உப்பு இருக்கிறதுனால நம்ம உப்பு சேர்க்கலை.
இப்போ கருவாடு ரெடி ஆகிருச்சு. நம்ம இறக்கி இப்போ சாப்பிட வேண்டியதுதான். கம கமண்டு வாசத்தோட கருவாடு பொரியல் ரெடி ஆகிருச்சு.
பாவப்பா வெடி ரசம்.
வெடி ரசம் சோத்துக்கும் கருவாட்டுக்கும் நல்லா இருக்கும். வாய்க்கில் போகும், கலக்கு கலக்கிட்டு போகும் பாருங்க. வெங்காயமாக கிடக்கும்.
சொல்கிறதா இருக்கணும்.
ம்,
கருவாடு பொரிச்சாச்சு.
வத்தல் பொடி போட்டிருக்கு, மஞ்சள் பொடி கொஞ்சம் போடணும்.
எனக்கு இருக்கிற தின்று கோளாறுல இருக்கனால தின்று போடுவேன். வேறு போதும்.
இன்னைக்கு எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மதிய சாப்பாடு வந்து செம்மையான ஒரு சாப்பாடு. பாறை கருவாடு பொரிச்சு வத்தலை போட்டு பொரிச்சிருக்கோம். செம்ம டேஸ்டாக இருக்குது. நாங்கள் வெடி ரசம் வச்சு கருவாட்டுக்கு சாப்பிட்றோம். செம்ம டேஸ்டாக இருக்குது. எல்லாரும் கமெண்ட்ல கேட்குறீங்க, மதினி அப்படியே விழுங்கிறிய விழுங்கிறியன்னு. எனக்கு சின்ன வயசுல இருந்து அப்படியே சாப்பிட்டு அதே பழக்கமாக ஆனதுனால நீங்கள் சொல்ல சொல்ல நான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிறேன். பொரிச்ச கருவாடு
வத்தல்
செம்ம டேஸ்டாக இருக்குதுங்க. நீங்களும் கருவாடை வாங்கி இதே மெத்தடில் பொரிச்சு சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டுங்க. ஆனால் சோறு கொண்டா கொண்டான்னு சொல்லுவோம், நம்மளுக்கு சாப்பிடையிலேயே கருவாடு இழுத்துருங்க. நம்மளுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டுங்க. யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப வெடி ரசம் வச்சு கருவாடு பொரிச்சு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்குமோ மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
வச்சு தரோம்.
ஒரு வத்தல் தவிர்த்து நாக்கத்துக்கு
இன்றைக்கி சாப்பாட்டுக்கு வெடி ரசம் வச்சு கருவாடு பொரிச்சிருக்கோம். சூப்பரான டேஸ்ட்டு. நீங்களும் வாங்க, சா நாங்கள் வச்சு தரோம், சாப்பிட்டு போங்க.
சாப்பிடுங்க.
கருவாடு பொரியல்.
ம். அக்கா, மீன் கிடைக்கல எங்களுக்கு, வல்லம் போச்சு, மீன் கிடைக்கல. கருவாட்டை வாங்கி பாறை வாங்கி உங்களுக்கு பெரிய ரசம் போட்டு வத்தலை போட்டு வரட்டி வத்தப்பொடி அடித்து வரட்டி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டுட்டு இருக்கேன். நல்லா கருவாடு வேணும் வேணும்னு கேக்கு, அள்ளி வைக்க ஆள் இல்லை. அது கூட சட்டியில் இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். சட்டி பழம் இருந்து கருவாடு அவ்வளோ ருசியாக இருக்குது. இதே மாதிரி வெடி ரசம் போட்டு கருவாடை வறுத்து வத்தல் பொடி போட்டு சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அந்த சாப்பிட இன்னொரு கோப்பை சோறு வாங்குறாப்புல இருக்குது. என் மாவா போட்டு வச்சுருக்கேன்.
இது வத்தல் பொடி இல்லைப்பா, வத்தல் மட்டும்தான் போட்டிருக்குது. இந்த கருவாட்டில் வந்து வத்தலோட நம்ம வத்தலையும் பொரிச்ச வத்தலையும் இந்த கருவாட்டோட சேர்த்தா செம்ம டேஸ்ட்டுங்க.
அப்படியா? ம் போட்டு அதை எடுத்து திங்கம்.
இந்த வத்தலையும் நல்லா நம்ம முருவ விட்டுங்க கருவாட்டில் எடுக்கணுங்க. சாப்பிடையில செம்ம டேஸ்ட். கருவாடையும் அந்த வத்தலையும் சேர்த்து சவைக்கும் போது நம்மளுக்கு உரப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி கருவாட்டை பொரிச்சு வெடி ரசம் வச்சோ இல்லை மிளகு ரசம் வச்சோ நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட், வேற லெவல் தாங்க சாப்பாடு. மதினி சவைச்சு சாப்பிடுங்கன்னு சொன்னீங்க, அதான் சவைச்சுக்கிட்டே இருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.
அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரொம்ப நன்றி.